ஐயா தமிழ்மாறன் அவர்கள் இந்த 18வது நினைவேந்தல் கூட்டத்தில் நம்ம கலந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஆசிரியர் எவ்வாறு இருக்க வேண்டும், இந்த சமூகத்தில் எப்படி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு முன்னுதாரணமாக இருந்தவர் தான் ஐயா தமிழ்மாறன் அவர்கள். ஒரு தமிழ் தேசிய போராளியாக, சமூக உணர்வாளராக பல்வேறு மாணவர்களை எல்லாம் இந்த தமிழ் தேசியத்திற்கும் தமிழ் குமுகாயத்திற்கும் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் உருவாக்கியவர்கள் தான் ஐயா தமிழ்மாறன் அவர்கள். இப்போ சங்கரநாராயணன் ஐயா இருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு உங்க ஊர்ல இருக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு தமிழ் தேசிய போராளி இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காருன்னு சொன்னா அது ஐயா தமிழ்மாறனுடைய பயிற்சி தான் காரணம். இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்மாறன் ஐயா தலைமையில தான் எனக்கு திருமணமே நடந்துச்சு. 20/1/1997 ஐயா தலைமையில பாளையங்கோட்டையில எனக்கு திருமணம் நடந்துச்சு. எனது உறவினர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு சீர்திருத்த முறையில தான் திருமணம் நடந்துச்சு. பார்ப்பனிய சடங்குகளை எல்லாம் தவிர்த்து அந்த திருமணம் நடந்த போது எல்லாருமே ஏத்துக்கல, எல்லாருமே ஒரு அதிருப்தியோட தான் இருந்தாங்க. என்ன இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என் மேல ஒரு வருத்தத்துல இருந்துகிட்டு இருந்தாங்க. ஐயா பேசுனதுக்கு அப்புறம் எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. அருமையான ஒரு நல்ல ஆளை கூட்டு வந்திருக்கீங்க, நீ இப்படி இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, சரிதான் நீ சொல்றது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சீர்திருத்த திருமணத்தை ஏற்றுக்கொண்டு மனப்பூர்வமாக ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து மாத்துனாங்க. அவருடைய உரை அந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறதான். ஆகவே தமிழ்மாறன் ஐயா இன்னைக்கு, அதாவது அவருடைய நலன் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்முடைய அந்த குடும்ப நலனை, தனிப்பட்ட நலனை குமுகாய நலனுக்கு, தமிழ் நலனுக்கு உட்படுத்துவது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இதை புறக்கணிச்சுட்டு வாங்கன்னு சொல்லல. நம்முடைய நலன் எதற்கு உட்படுத்தப்பட்டதுன்னா தமிழ் நலனுக்கும் சமூக நலனுக்கும் உட்பட்டதாக நம்முடைய குடும்ப நலனும் நம்முடைய தனிப்பட்ட நலனும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் தன்னை வாழ்ந்து காட்டினார் அப்படிங்கிறதான். அதை போன்று நாமளும் இன்னைக்கு பின்பற்றி இருக்கிறோம். குறிப்பா நீங்களும் பின்பற்றிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து இந்த கழிவு மீன் ஆலைகளை எல்லாம் போராடி ஒழிக்கணும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் வந்து செவிடன் காது ஊதில சங்கு மாதிரி, எருவு மாட்டுல மேல மழை பெஞ்ச மாதிரி இந்த அரசு எதையுமே கண்டுகொள்ளாமல் இருந்துகிட்டு, ஒரு சாதாரண பிரச்சனை இழுத்து மூடுறதுக்கு ஒரு உத்தரவு போட்டா போதும், அந்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவு அட்டூழியங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதை நினைச்சா இந்த அரசு ஒரு நிமிடத்திலே செய்ய முடியும். ஆனால் செய்ய மறுத்து கொண்டிருக்கிறது. நாமளும் தொடர்ந்து போராடி கொண்டிருப்போம். இப்போ அடுத்தது ஆங்கில புத்தாண்டு வருது. இந்த புத்தாண்டுலயாவது இந்த நிலைமை மாறுமா என்றால் அதை பத்தி கவலை இல்லை. நாம தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போம். நீங்களும் அந்த போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு முன்னணியாளராக இருக்கக்கூடிய அனைவருக்குமே நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒத்துழைப்பு மேலும் மேலும் தொடர வேண்டும் என்ற அடிப்படையில் கேட்டுக்கொண்டு ஐயா தமிழ்மாறன் புகழ் ஓங்க வேண்டும், அவருடைய வழியை பின்பற்றி நாமளும் சிறிதளவாவது நம்முடைய பணியை தொடர வேண்டும் என்ற அடிப்படையில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.